இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒருத்தரை நம்ம பார்க்குறதே ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்னால நம்மளோட ஈட்டிங் பிஹேவியர் எப்படி மாறுது, நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசம்க்கு போகும். நிறையா ஒரு கமிட்மெண்ட் நிறைய கொடுக்காம அட் the end ஒரு ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் வரதுக்கான ஒரு ஸ்ட்ரெஸ் ஆன் மைண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் ஹெல்தியான ஃபேட் நம்ம உடம்புல இருக்கணும். அதோட பர்சன்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் தான். அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே ஒரே மாதிரி ரொம்ப டயர்டாகவே இருக்கா? எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கான ஒரு ஆர்வம் உங்களுக்கு இல்லாமல் இருக்குதா? அப்போது உங்களுக்கும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். என்னன்னு தானே கேட்குறீங்க, ஒரு ஸ்ட்ரெஸ் தாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது என்னென்னா, சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வேலைக்கு போகிறவங்கலேருந்து ஹோம் மேக்கராக இருந்தாலும் எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அது என்ன ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வார்த்தையெல்லாம் கேள்வியே படாத ஆளாக இருந்திருப்போம். யாராவது ஒருத்தருக்கு, நூற்றுல ஒருத்தருக்கு, ஆயிரத்தில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட் வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒருத்தரை நம்ம பார்க்குறதே ஆச்சரியமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லையா, நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக என் லைஃப்பை நான் லீட் பண்ணுறேன், எனக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் கிடையாது அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு நம்மளே வந்து எதிர்பார்க்குற நிலையில தான் நம்ம இருக்கோம். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. காலையில தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து நம்மளுடைய வேலைகளை நம்மளால செஞ்சுக்க முடியாத ஒரு சூழல்ல இருந்து, ஏதாவது ஒரு இந்த டைம் கொடுத்துருப்பாங்க, ஒர்க்கை வந்து இந்த டைம்குள்ள முடிக்கணுங்கிற அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்றதுல இருந்து, வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் முடிக்கலைன்னா கூட அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க. இது ட்ராவல் பண்றது, ட்ராவலிங்ல வரக்கூடிய ஒரு டயர்ட்னஸ், அதனால வரக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம லைஃப்ல ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. அது ஃபிசிக்கல் லெவலில் எப்படி அஃபெக்ட் பண்ணுது, மைண்ட் லெவலில் எப்படி நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணுது, இந்த ஸ்ட்ரெஸ்னால நம்மளோட ஈட்டிங் பிஹேவியர் எப்படி மாறுது, அதனால நம்ம வெயிட் எப்படி ஏறுது, இது எல்லாம் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் நமக்குள்ளே வரும்போது ஏதாவது ஒரு டார்கெட் நமக்கு இதுக்குள்ளே இந்த பர்டிகுலர் விஷயத்துக்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசம்க்கு போகும். அது என்ன ஃபைட் அண்ட் ஃப்ளைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் தாங்க. நம்ம அதை டைம்குள்ளே முடிக்கணும் முடிக்கணும்னு நினச்சி அந்த இதை முடிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை முடிக்காமல் நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள இன்டர்னலாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசம் வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம உடம்புல அட்ரினலின் அண்ட் கார்டிசோல் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அட்ரினலினும் கார்டிசோலும் ரிலீஸ் ஆகும்போது நம்ம உடம்பு அந்த ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசமாக ரொம்ப எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். நம்ம எல்லாமே வந்து காட்டுக்குள்ளே நம்ம இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு அனிமல்ஸ் வந்து ஒரு பெரிய விலங்கு, ஒரு சிங்கமாகட்டும் புலியாகட்டும் ஒரு மனிதனை தாக்க வரும்போது அவன் அந்த அனிமல்கிட்ட இருந்து தப்பிச்சு போயே ஆகணும். அங்கே போயிட்டு அவன் அவனோட உயிரை காப்பாற்றிக்கணும் கட்டாயம் இருந்திருக்கு. அதனால அந்த ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசம்ல இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்க நம்மளுடைய இந்த மாடர்ன் வேர்ல்டில் நமக்குள்ள எல்லா விஷயத்தையும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே தான் எடுத்துக்கிறோம். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான என்ன, நம்மளோட டார்கெட்ஸ்ல இருந்து நம்ம வீட்டு வேலைகளை முடிக்கிறதுல இருந்து நம்ம சொல்றதை இன்னொருத்தவங்க கேட்கலனா கூட அவங்களுக்கு கேட்குற அளவுக்கான பொறுமை இல்லை, அவங்களுக்கான நேரம் இல்லைனா கூட நமக்கு அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே எல்லாமே ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிக லெவலில் வேலை செய்யுது. இந்த அட்ரினாலினும் கார்டிசோலும் அளவுக்கு அதிகமாக எப்போதுமே கான்ஸ்டன்டாகவே அதிகமான லெவலில் இருக்கிறது. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதிகமான லெவலில் அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகிறதுங்கிறது வேற. ஆனால் எப்போதுமே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நினச்சிக்கிட்டு திரும்பி திரும்பி நம்ம அந்த விஷயத்தை அண்டர்கோ பண்ணும்போது இந்த கார்டிசோலுங்களும் அட்ரினலும் ஹை லெவல்லே இருக்கும். இதனால என்னென்ன அஃபெக்ட் வரும் அப்படின்னா ஃபிசிக்கலாக நம்ம உடம்புல நம்மளால ரெகுலராக பார்க்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு ஒரு ஃபிசிக்கல் டயர்ட்னஸ் இருக்கிறது, எப்போதுமே நம்ம சோர்வாகவே இருக்கிறது, நம்ம முகத்துலையுமே வந்து ஒரு ஒரு ஹாப்பி ஃபீல் இல்லாமல் ரொம்ப ஒரு டல்லாக ஒரு டயர்ட்னஸ் ஓடயே இருக்குது. அந்த டயர்ட்னஸ் ஃபிசிக்கல் டயர்ட்னஸ் மட்டும் இல்லை, அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க போலேங்கிறது நல்லாவே அப்பியரன்ஸில் தெரிய ஆரம்பிக்கும். கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையமாக இருக்கட்டும், தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்னால நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ்னால நிறைய பேருக்கு வந்து இன்டைஜஷன் கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்மளோட கட் ஹெல்த் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். கட் ஹெல்த்னு சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. இந்த கட் பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து நெகட்டிவான ரோல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கும்போது, ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இருக்கும்போது அந்த குட் பாக்டீரியா எல்லாமே டவுன் ஆயிரும், பேட் பாக்டீரியாஸ் வந்து நிறைய ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகும்னா ஒரு கான்ஸ்டிபேஷன் ஆகிறது, ஒரு பசி வந்து சரியாக எடுக்காமல் இருக்கிறது, சிலருக்கு அதனாலேயே ஓவர் பசி ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக ரொம்ப வருஷமாக இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள நம்ம இருக்கும்போது இதுவே ஒரு ஸ்டேஜில் ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு வந்து என்னன்னா அந்த ஸ்ட்ரெஸ்னால அவங்க எடுத்துக்கக்கூடிய டீ காஃபி அதிகப்படியாக எடுத்துக்கிறது கூட அவங்களுக்கு ஒரு அல்சராக கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்து ரொம்ப நாளாக நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் அண்டர்கோ பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஒரு ஹைப்பர் டென்ஷன், நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் லெவல் அதிகமாகிறதுக்கு ஒரு காரணமாகவும் போயிடும். அடுத்து இதனாலேயே ஹார்ட் டிசீஸ் வரதுக்கான ஒரு ரீசனும் போயிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஏ டு இசட் நம்மளுடைய சிம்பிளாக நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு டயர்ட்னஸ்ல இருந்து அட் the end ஒரு ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் வரதுக்கான ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. சரிங்க, ஃபிசிக்கல் லெவலில் நம்ம என்ன மாதிரியான சேஞ்சஸ் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மைண்ட் அளவில் ஸ்ட்ரெஸ் ஆன் மைண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நமக்குள்ள ஏற்படும் போது நம்மளால ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது, நம்மளால ஈஸியாக டிஸ்ட்ராக்ஷன் நமக்குள்ளே வந்துடும். ஒரு ஃபோன் நோட்டிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் கூட நம்மளை ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும், நம்ம மைண்ட் அளவில் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்ம மைண்ட் அளவில் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இன்னும் சொல்ல போனால் நம்ம மூளையில் ஹிப்போகாம்பஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய லேர்னிங் அண்ட் புதுசு புதுசான மெமரிஸ் வந்து நம்ம சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக தான். புதுசாக நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது, குழந்தையா இருக்கும்போது நம்ம நிறைய ஆர்வம் இருக்கும், புதுசாக ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, புதுசாக ஒரு விஷயத்தை போய் கற்றுக்கிறதுக்கு. கான்ஸ்டண்ட்டாக ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்களால புதுசாக சில விஷயங்களை போய் கற்றுக்கவும் முடியாது. புதுசாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுமே வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மெமரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபோன் கையிலேயே தான் இருக்கும், ஆனால் எங்கே வச்சவங்க சில விஷயங்களை மறந்துடுவாங்க, கீ எங்கே வச்சோங்கிற விஷயத்த மறந்துடுவாங்க. நார்மலாக டே டு டே லைஃப்பில் நடக்கிற ஒரு சின்ன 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 மறதி வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ ஒரு மறதி அதிகமாகும்போது இந்த இம்பேக்ட் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சி சீக்கிரமாக முடிக்கணும், இந்த இப்போ பண்ணணும், இப்போ பண்ணணும், இந்த ஒரு டைமுக்கு ஜோனுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறதுமே நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூணாவது விஷயம், நம்மளோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஒபேசிட்டின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கார்டிசோல் ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி லெவலை அதிகமாகவே வச்சுக்கும். நிறைய கொழுப்பு வந்து நம்ம வயிறை சுற்றி உருவாகிறதுக்கு, நம்ம வயிறை சுற்றி சேமிச்சு வைக்கிற வேலையை வந்து இந்த கார்டிசோல் செய்யும். ஏன் இப்போ அந்த கார்டிசோல் செய்யுது அப்படின்னா, நமக்குள்ள நடக்கிற அந்த ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மெக்கானிசம்க்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து தப்பிச்சு போகிறதுக்காக நம்ம உடம்புல வந்து ஃபேட் நிறைய தேவைப்படும். அதுக்காக அந்த கார்டிசோல் நிறைய ஃபேட்டை வந்து அக்யூமுலேட் பண்ணி சேர்த்து வச்சிருக்கும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நம்மளுக்கு ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்தான விஷயம் வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதாவது வந்து நம்ம ஒரு சேஃபான ஜோன்ல இருக்கும், ஒரு சேஃபாக ஒரு வீட்டில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம எந்த அனிமல்ஸும் தாக்க போகிறது கிடையாது. அதனால நமக்கு வந்து ஃபேட் அதிகமாக பாடியில சேவ் ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அதே மாதிரி நம்ம நினைச்சா நினைச்ச நேரத்துக்கு சாப்பாடு எல்லாமே கிடைக்குது. ஸோ அடுத்த வேளை சாப்பாடு நமக்கு கிடைக்காம போயிருமோன்னு நினைச்சு ஃபேட் அக்யூமுலேட் ஆகிறது எல்லாமே வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு தேவையில்லாத ஒன்று தான். ஆனால் ஹெல்தியான ஃபேட் நம்ம உடம்புல இருக்கணும். அதோட பர்சன்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் தான். ஆனால் நம்மளோட ஸ்ட்ரெஸ்னால நிறைய அன்ஹெல்தியான ஃபேட்டு வயிறை சுற்றி அதிகமாக இருந்து நம்மளோட தொப்பையை வந்து பெருசாகிற முக்கியமான வேலை செய்யுது. ஸோ நீங்கள் வந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து எதனால அதிகமாகுது அப்படிங்கிறத பார்த்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் போது நம்மளுக்கு வெயிட் லாஸும் நடக்கும், நம்மளால ஃபுல்லாக ஒரு ஆக்டிவான ஒரு ஹெல்தியான லைஃப்பை நம்ம லீட் பண்ணவும் முடியும். ஸோ ஸ்ட்ரெஸ் தானே, ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் முதல்ல டெய்லி யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் லைஃப் ஸ்டைலை ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டு நிறையா ஒரு கமிட்மெண்ட் நிறைய கொடுக்காம கொஞ்சம் கமிட்மெண்ட்டில் டெய்லி நீங்கள் அந்த விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக செய்யும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் லெவலும் குறையும். ஸ்ட்ரெஸ்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான நிறைய டெக்னிக்ஸும் நம்மளால் கற்றுக்க முடியும். ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரதுக்கு ரொம்ப ஈஸியான டெக்னிக் என்னங்கிறத நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.